பராசக்தி படத்திலிருந்து தூக்கப்பட்ட சிவாஜி கணேசன் அதன் பின்பு அவர் பட்ட கஷ்டங்கள் வெளியான சுவாரஸ்யமான தகவல். நண்பர்களே, சிவாஜி கணேசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நாடகங்களிலிருந்து சினிமாவிற்கு வந்து நடிகர் திலகமாக மாறியவர் தான் நமது சிவாஜி கணேசன். நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்தவர் அப்படின்னே கூட சொல். பல வேடங்களில் நடித்து ரசிகர்களுடைய மனதிலே நீங்காத இடத்தை பிடித்தவர். சாமானிய மனிதர் வரை கடவுள் அவதாரம் வரை பல கதாபாத்திரங்கள் நடித்து நடிப்பிலே மிகப்பெரிய வெரைட்டியை காமித்தவர் தான் நமது சிவாஜி கணேசன் அப்படின்னு தான் சொல்லணும். சிவாஜி சிறு வயது முதலே நாடகங்கள் நடித்து வருபவர். மனோகராம் நாடகத்தில் அதில் இடம்பெறும் முக்கிய கதாபாத்திரங்கள் அனைத்திலும் அவர் நடித்திருக்கிறாராம். நிறைய நாடகங்களில் பெண் கதாபாத்திரம் இருக்கிறார். பல பல வருடங்கள் பல நாடகங்கள் நடித்த பின்னர் தான் அவருக்கு பராசக்தி வாய்ப்பு என்பது அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுதான் அவர் நடித்த முதல் திரைப்படமாம். முதல் படமே ஏவிஎம் நிறுவனம் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கம் என்பது சிவாஜி கணேசனுக்கு மிகப்பெரிய அமைந்திருக்கிறது. அதுவும் அந்த திரைப்படத்திற்கு கலைஞர் கருணாநிதி தான் கதை வசனம் எழுதியிருக்கிறார். அவரின் துவக்கம் சிறப்பாக இருந்திருக்கிறது. ஆனால் எளிதாக அவர் அந்த படத்தில் நடித்து முடிக்க முடியாம். இந்த படத்தில் முதலில் அப்போது பிரபலமாக இருந்த நடிகர் கே ஆர் ராமசாமியை நடிக்க வைக்கலாம் என்பதுதான் மெய்யப்ப எண்ணமாக இருந்திருக்கிறது. ஆனால் பி ஏ பெருமாள் என்பவர் சிவாஜியை ரெக்கமெண்ட் செய்திருக்கிறார். அவரை தவிர யாருக்கும் சிவாஜி அந்த இடத்திலே அப்படின்னே கூட சொல்லலாம். சரி, சில காட்சிகள் எடுத்து பார்ப்போம், சரியில்லையெனில் ஹீரோவை மாற்றிவிடலாம் என கணக்கு மெய்யப்ப செட்டியார் இந்த படத்தையே துவங்கி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எடுத்தவரை போட்டு பார்த்தபோது சிவாஜி நன்றாக நடிக்கிறார். ஆனால் ஒல்லியாக இருக்கிறார், கண்ணமெல்லாம் ஒட்டி இருக்கிறது. மூன்று மாதங்கள் படப்பிடிப்பை நிறுத்துங்கள், அவரை நன்றாக சாப்பிட வைத்து உடம்பை ஏற்றுங்கள். அதன் பின்பு சில காட்சிகளை எடுத்து பார்ப்போம், சரியில்லையெனில் கே கே ஆர் அதாவது கே ஆர் ராமசாமி அவர்களை ஹீரோவாக போட்டு படத்தை எடுப்போம் என மெய்யப்ப செட்டியார் சொன்னார். அவர் கூறியபடியே மூன்று மாதங்கள் கழித்து அந்த படத்தில் மீண்டும் சிவாஜி கணேசன் நடித்தார். இந்த முறை திரையில் அவரை பார்ப்பதற்கு நன்றாக இருந்திருக்கிறது. அதன் பின்னரே சிவாஜி கணேசன் அதில் தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட. அதாவது ஏவிஎம் நிறுவனம் ஒரு திரைப்படத்தை எடுக்கிறது அப்படின்னால், அதாவது அந்த காலத்திலே நடிகருடைய கையிலே சினிமா என்பது கிடையாது. தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருடைய கையில் தான் சினிமா என்பது. ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருக்கு ஒரு படம் என்பது பிடிக்கவில்லை அப்படின்னா அது படம் பகுதி எடுக்கப்பட்டாலும் சரி முடிக்கப்பட்டாலும் சரி அந்த படத்தை அப்படியே நிறுத்திவிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எடுக்க சொல்வாராம். அப்படித்தான் ஏவிஎம் நிறுவனம் மெய்யப்ப செட்டியார் அந்த மாதிரி வேலைகளை பார்த்திருந்தது. அப்படி சிவாஜியுடைய ஒரு ஒரு கொஞ்ச நாட்கள் நடித்த பின்பு சிவாஜியை அந்த திரையிலே போட்டு பார்த்த பின்பு சிவாஜி ஒல்லியாக இருக்கிறார், பராசக்தி படத்திற்கு இவர் சரிப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலுமே கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் மறுபடியும் சிவாஜி கணேசன் நடித்தால் நன்றாக இருக்கும் என ரெக்கமெண்ட் செய்ய மூன்று மாதங்கள் சிவாஜி கணேசனை நன்றாக சாப்பிட்டு உடம்பை ஏற்ற வையுங்கள், அதன் பின்பு நடிக்கட்டும், அப்பொழுதும் சரி வரவில்லை என்றால் ராமசாமி அவர்களை போட்டு இந்த படத்தை எடுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டார். மூன்று மாதங்களுக்கு பின்பு சிவாஜி சொன்ன மாதிரி செய்ததை அடுத்து பராசக்தி திரைப்படத்திலே சிவாஜி கணேசனுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது கிடைத்திருக்கிறது. அந்த திரைப்படம் வெளியான பின்பு சிவாஜி கணேசனுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் என்பது அமைந்தது அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்தில் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.